பூச்சி விரட்டியாகவும் பயிர் ஊக்கியாகவும் செயல்படுற இந்த இயற்கை கரைசலை எப்படி தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு உரம் பராமரிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு பூச்சிகளை கட்டுப்படுத்துறதும் ரொம்ப முக்கியம். செடி செழிப்பாக வளர்ந்து நிற்கிற நேரத்தில் பூச்சிகள் வந்து தாக்க ஆரம்பிக்கும். செடி பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் நம்மளும் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். அதை தடுக்கிறதுக்காக தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த மாதிரி இயற்கை கரைசல்களை செடிக்கு தெளித்து விடணும். இந்த மாதிரி தெளித்து விடுறப்போ பூச்சிகள் வந்து நம்ம செடி மேலே உட்காராது. இயற்கை கரைசல்கள் பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது, பயிரூக்கியாகவும் செயல்படுது. இலைகள் மூலமாகவும் சத்துக்கள் செடிக்கு போய் சேருது, செடிகள் செழிப்பாகவும் வளர முடியும். கரெக்டாக 2 வாரங்களுக்கு முன்னாடி கடுகையும் வெந்தயத்தையும் வச்சு ஒரு இயற்கை கரைசல் தயாரித்து நம்ம செடிகளுக்கு இலைகள் மேலேயும் தெளித்து விட்டோம், மண்ணுக்கும் கொடுத்தோம். குறிப்பாக மொட்டுக்கள் வச்சு பூக்கிறதுக்கு தயாராக இருக்கிற சாமந்தி செடிகளுக்கு இந்த கரைசலை பயன்படுத்தணும். இந்த சாமந்தி செடிகளை நம்மளே பார்க்கலாம். இந்த இலைகள்லாம் வந்து நோய்வாய்ப்பட்ட மாதிரி இருக்குது, செடியை பார்க்குறக்கும் டல்லாக இருக்குது. இந்த கடுகு கரைசலை தான் நம்ம தெளித்து விடுறோம். பூ பூக்கிற நேரத்தில் இந்த செடிகளுக்கு சரியான சத்துக்கள் கிடைக்கலன்னா இந்த மொட்டுகள் மலர முடியாமல் போகலாம். இந்த நேரத்தில் நல்ல ஒரு சத்தான கரைசல்களை இந்த மாதிரி தெளித்து விடும்போது பூச்சி தாக்குதலும் தடுக்கப்படும், நல்ல ஒரு அழகான பூக்களும் நமக்கு பூக்கும். இப்போ இந்த கரைசல் தெளித்ததோட ரிசல்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். கரைசலை தெளித்து 2 வாரத்தில் செடியில் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்குறோம். அந்த நோயும் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு, செடியும் பச்சை பசேல்னு மாறி இருக்கு, அந்த மொட்டுகளும் நல்லா மலர்றதுக்கு தயாராக இருக்குது. இந்த கடுகு கரைசல் தயாரிக்கிறதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நம்ம ஒரு இயற்கை கரைசலை செடிக்கு தெளித்து விட்டோம்னா அடுத்த முறையும் அதே கரைசலை பயன்படுத்தக்கூடாது, மாற்றி வேற ஒரு கரைசல் தான் நம்ம செடிக்கு தெளித்து விடணும். அப்போந்தான் பூச்சிகள் வந்து நம்ம செடிகள் மேலே உட்காராது, பூச்சிக்கே ஒரு குழப்பம் ஏற்படணும். இப்போ அடுத்த ஒரு இயற்கை கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். பாவக்காயும் ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படுதுங்க. அது தவிர கால்சியம், பொட்டாசியம் மாதிரியான சத்துக்களும் அதிகமாக இருக்குது. நீங்கள் சமையலுக்கு பாவக்காய் பயன்படுத்தும் போது அந்த நுனி பகுதி, காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி போடுவோம் பார்த்தீங்களா, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி முழு பாவக்காய் கூட எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி கட் பண்ணி இது கூடவே நம்ம 2 டீஸ்பூன் அளவு வெந்தயமும் எடுத்து வச்சுருக்கோம். வெந்தயமும் ஒரு சிறந்த பூச்சி விரட்டி தான். வெந்தயத்துலேயும் செடி வளர்ச்சிக்கு தேவையான நிறைய சத்துக்களும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி வெந்தயம் நல்லா ஊறுற அளவுக்கு 4-5 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். வெந்தயம் நல்லா ஊறி இருக்கு. மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். இந்த கரைசல் நான் முதல் முறையாக தான் தயாரிக்கிறேன். வேறு கார்டனிங் வீடியோக்கள் பார்க்கும்போது சகோதரி குபேரமலர் அவர்கள் சேனலில் தான் இந்த குறிப்புகளை பற்றி நான் பார்த்தேன். அதனால் இந்த கரைசலை எனக்கு உடனடியாக தயாரித்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தணும்னு தோணிச்சு. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். வெந்தயம் ஊற வச்ச தண்ணியும் மீதி இருக்குது, அதையும் இந்த விழுதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் 2 பொருளும் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டுமே ஒரு பூச்சி விரட்டி தான், கிருமி நாசினியும் கூட.
இப்போ இதை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இந்த விழுதையும் இது கூட போட்டு 4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய்க்கு பதிலாக கத்தாழை சேர்த்து கூட இந்த கரைசலை தயாரிக்கலாம். இந்த பொருட்களுக்கும் பெருசாக ஒரு அளவுகள்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட எந்த பொருள் அதிகமாக இருக்கோ அதை அதிகமாக கூட எடுத்துக்கலாம். இந்த வெந்தயம் விழுது வழுவழுன்னு இருக்கிறதுனால தண்ணியோட ஈஸியாக கலக்காது. நல்லா கையினால் கலந்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ 3 மணி நேரம் ஆயிருக்கு. கரைசலை வடிகட்டிக்கலாம். வழக்கமாக நம்ம செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கு வடிகட்டுவோம். மண்ணுக்கு கொடுக்குறப்பவும் இந்த கரைசலை வடிகட்டியே கொடுக்கலாம். ஏன்னா அந்த வெந்தயம் வழுவழுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, மண்ணோட மேல் பரப்பில் ஒரு படிமான மாதிரி படிஞ்சிடக்கூடாது. வடிகட்டி கொடுக்கறது தான் நல்லது. இப்போ இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கரைசலை ஸ்ப்ரேயரில் ஊற்றி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். என் ஸ்ப்ரேயர் சரியாக வேலை செய்யலை, அதான் இந்த மாதிரி பாட்டில் மூடியில் ஓட்டை போட்டு பாட்டிலை பயன்படுத்துகிறேன். முதல்ல இந்த கரைசலை சாமந்தி செடிக்கு தெளித்து விடுறோம். எல்லா விதமான பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே இதை தெளிச்சு விடலாம். மண்ணுக்கும் கொடுக்கலாம். இந்த பூக்கள் பூக்கிற நேரத்தில் சாமந்தி செடிகளுக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படும். தவிர இந்த செடிகளுக்கு கொஞ்சம் பூச்சி தாக்குதலும் இருக்குது. இந்த மாதிரி கரைசலை தெளித்து விடுறப்போ இலைகள் மூலமாக சத்துக்களும் செடிக்கு சேரும், மண் மூலமாகவும் சேரும். செடிகள் நல்லா அடர்த்தியான கலரில் பூக்களும் பூக்கும். ரொம்ப நாளைக்கு நின்று பூக்கள் கொடுக்கும். இப்போ அடுத்ததாக காய்கறி செடிக்கு தெளித்து விடுறதை பற்றி பார்க்கலாம். பூக்கள் பூக்கிற தருணத்தில் இருக்கிற அவரைக்கொடிக்கு இந்த கரைசலை தெளிக்கிறோம். பொதுவாக அஸ்வினி பூச்சிகள் இந்த அவரைக்கொடியை வந்து பாடாப்படுத்தும். இந்த மாதிரி கரைசல்களை தெளித்து விடுறதுனால அஸ்வினி பூச்சி நம்ம செடிகள் மேலே வந்து உட்காராது. நீங்களும் உங்கள் செடிகளுக்கு இந்த மாதிரி எளிமையான கரைசலை தயாரித்து தெளித்து விடுங்க. செடிகள் இந்த மாதிரி நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கிற நேரத்தில் தான் பூச்சிகளும் வந்து நம்ம செடிகளை தாக்கும். இந்த நேரத்தில் இந்த மாதிரி இயற்கை கரைசல்களை பயன்படுத்தி நம்ம செடிகளையும் பாதுகாக்கலாம். இப்போ கத்தரி செடிக்கு தெளித்து விடுறோம். அடுத்தது செடிகளுக்கு மண்ணுக்கு கொடுக்கலாம். அடுத்ததாக இந்த கரைசலை ரோஜா செடியோட தொட்டிக்கு கொடுக்குறோம். இந்த கரைசலை மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணில் உள்ள நுண்கிருமிகளும் கட்டுப்படுத்தப்படுது. செடிகள் செழிப்பாக வளர்கிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய அறுவடைகளும் தரும். இந்த மாதிரி எல்லா காய்கறி செடிகளுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு வரலாம். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே பூச்சி விரட்டி ப்ளஸ் பயிர் ஊக்கி கரைசலை தயாரித்து முடிச்சிட்டோம். இந்த கரைசல் தயாரிக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.